ஓகே, வணக்கம், welcome to our channel. This is Krish thoughts Tamil channel. இந்த ஒரு வீடியோ போடக்கூடாது அப்படின்னு தான் நினச்சேன். பட் இருந்தாலும் நம்ம எடுத்து வச்ச ஒரு முதல் அடி பார்ட் ஒன்று போட்டாச்சு, அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ நான் என்னைக்கு பார்ட் ஒன்று வந்து அப்லோட் பண்ணியிருப்பனோ அந்த tech boss and versus Sudarshan சொல்லிட்டு அன்றைக்கி தான் வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் மூணு நிமிஷம் இருக்கிற வீடியோ வந்து நம்ம tech boss, அதாவது tech superstar Sudarshan வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்தார். அதனால் அன்றைக்கே பார்த்துட்டு நம்ம ரிவ்யூ சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் பார்த்துட்டு இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது வீடியோ எடுக்க. அதனால் இது பார்ட் டூவாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்ட் ஒன்றும் சரியாக போகல. அதுக்கு முன்னாடி ஒரு சிலர்கிட்ட மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தாங்க சுதர்ஷன் அந்த tech superstar அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ஆக்சுவலாக செப்டம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்லிட்டேன். அதனால் மன்னிக்க வேண்டும். இதை ஞாபகப்படுத்துகிற அந்த கமெண்ட் பண்ண நல்ல உள்ளத்துக்கு நன்றி. நான் அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அரடா கிரியேட்டர்ஸ்க்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னொருத்தரும் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. I think அவர் அந்த ஒரு மணி நேரம் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்துருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரோ, அது பார்ட் ஒன்று தான். என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, அது வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு tech superstar ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் அரடா கிரியேட்டர்ஸை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு மணி நேரம் tech superstar வந்து போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ண ஒரு டூ டேஸ் பிஃபோர். நான் அந்த ஒன் ஹவர் வீடியோ பார்க்கல. அதுக்கு முன்னாடி இருந்த நிலவரத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ இன்றைக்கி தான் ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல். என்னென்னா, அந்த ஒரு ஒரு மணி நேரம் வீடியோவில் சுதர்ஷன் வந்துட்டு ஒரு முடிவு கட்டியிருப்பார் இந்த ஒரு கான்ட்ரவர்சிக்கு. ஓகே, என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்ல பார்க்குறேன். சின்ன வீடியோவாக முடிச்சிடுறேன், ஏன்னா இதுக்கு மேலே நம்ம இதில் போட்டு முக்கிய முணங்க முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு வந்து என்ன விஷயம் அதில் சொல்லியிருந்தார் இந்த ஒரு மணி நேரம் வீடியோ எது எனக்கு ஞாபகப்படுத்துச்சு, எந்த சம்பவத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamil tech visit A to D அந்த ஒரு சேனலாக ஞாபகப்படுத்துச்சு. ஏ டு டிக்கு ஆப்போசிட்டாக தமிழ் டெக் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு உருட்டு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு டெக் தமிழ் டெக் உருட்டுக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏ டு டி கிட்டத்தட்ட ஒரு படத்தையே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு என்னுடைய ஒரு சின்ன நம்பிக்கை. பட் ஆனால் பல ஆதாரங்களை எடுத்து வச்சாங்க. நமக்கே வந்துட்டு ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டோம். ஓகே, அவங்க தான் தவறு, இவங்க தவறுன்ற விஷயத்தை பேச விரும்பல. ஏன்னா போன வீடியோலேயே நான் வந்துட்டு அலடா கிரியேட்டர்ஸுக்கு ஆதரவாக பேசியிருப்பேன். பட் இந்த ஒரு வீடியோவில் ஒரு முழுமையான ஒரு ஆதாரம் கிடைச்ச பிறகு யார் மேலே தப்பு இருக்குது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நான் சின்னதாக ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டேன் அந்த வீடியோ பேஸ் பண்ணி. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியாது. அவங்க ஒரு ஆதாரத்தை எடுத்து வைக்கிறாங்க, அதோட முழு விவரங்கள் இவங்க கொடுக்கப்படலை. பதிலுக்கு அதில் பார்ட் பார்ட்டாக கட் பண்ணி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துகிட்டு அதை வீடியோவாக போட்டு அதை ஆதாரமாக க்ரியேட் பண்ணி ஒரு கார்ப்பரேட் மைண்டோட வேலை பார்க்குறாங்க. இதுதான் கார்ப்பரேட் விசஸ் ஒரு இன் இண்டிவிஜுவல் இண்டிபெண்ட் யூடியூப் சேனலுக்குமான போர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க சுதர்ஷன். ஓகே, எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அந்த ஒரு மணி நேரம் வீடியோ அதிகபட்சம் எனக்கே பார்க்கணும்னு தோணலை. பட் இந்த கண்டென்ட்டு எடுக்கலை அப்படின்னா நான் அந்த வீடியோ பார்த்துருக்க மாட்டேன்.
ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, நம்ம டெக் சுதர்ஷன் என்ன சொல் tech superstar Sudarshan என்ன சொல்லியிருப்பாருன்னா, கட்டப்பையும் பிஎஸ் பையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முட்டுக்கட்டை போட்டிருப்பாரு. அந்த தான் படம் டைட்டிலாகவே இருக்கும், கட்டப்பை விசஸ் பிஎஸ், கட்டப்பையும் பிஎஸ் பையும், அதான் டைட்டிலாகவே இருக்கும். அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த பிஎஸ் பை என்னதுரா அப்படின்னு சொல்லி யாரா அந்த பையன் பிஜிஎம்லாம் போட்டிருப்பாரு. ஓகே, உங்களை உங்களோட பிஎஸ் பை தான் எடுத்துகிட்டு போகிறீங்க, அவங்க ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது அவங்களுக்கே உரியதான் உரித்து பர்சனலாக என்னை தாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார் சுதர்ஷன். அதாவது என் பர்சனல் லைஃப்பை நீங்கள் சொன்னது தப்பு அப்படிங்கிறாங்க. ஆமாம், இப்போ வீடியோ பார்க்கும்போது நானும் யோசிக்கல, பர்சனல் லைஃப்பை சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு தான் அரடா கிரியேட்டர்ஸ் அவங்க சொல்ல வந்தது. இதுக்கப்புறம் அரடா கிரியேட்டர்ஸ் எந்த மாதிரியான ஒரு ரிப்ளை வீடியோ போடுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி ஓலா பைக்கை எடுத்துகிட்டு போனது உண்மை தான். அது என்ன காரணம்னா, என் பேரில் இருந்துச்சு, எனக்கு அவங்க ஐம்பதுலேருந்து அறுபது லட்ச ரூபா ஒரு பேமெண்ட் செட்டில் பண்ணணும், அவங்க பண்ணலை. அதனால் அந்த மொபைல் ஃபோனு, அந்த ஓலா பைக்கு எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது. பதிலுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு ஒரு ரிட்டன் ஃபார்மேட்டில் அந்த அமௌண்ட்டை தந்துடுவேன் அப்படின்னு எழுதி கொடுக்க முடியுமா அப்படின்ட்டார் ஒரே பேச்சில். ஸோ அவரோட கோரிக்கையும் கருத்தில் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, அதாவது இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் அந்த மூணு வீடியோ வந்ததில் எனக்கு யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tech superstar பக்கம் நியாயம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒன் ஹவர் மூணு நிமிஷம் இருக்கக்கூடிய அந்த வீடியோவில் அரடா கிரியேட்டர்ஸ் வந்து ஒரு கருத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியல. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எடிட்டருக்கான அந்த டெக் சப்போர்ட்டில் ஏதோ கிராஷ் ஆயிடுச்சு, கிராஷ் பண்ணி விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நானும் பார்த்தேன், அது ரொம்ப பெரிய மிஸ்டேக், தப்பு தான் அந்த ஒரு விஷயம். என்னதான் அவங்க அமௌண்ட்டு தரணும் அப்படின்னாலும் அப்படி பண்ணுறது தப்பு தானே. என்ன விஷயம் பண்ணியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் பார்த்தேன் அந்த ஒரு மணி நேரம் மூணு நிமிஷம் வீடியோவில் ஏதாவது அதை பற்றி சொல்லியிருப்பார், எங்களுக்கு அது சம்மந்தம் இல்லை, அது மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பார் சுதர்ஷன் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். பட் அதை பற்றின ஒரு டாப்பிக்கே வரலை. எனக்கு வந்துட்டு அது ஒரு பிளாக் மார்க் மாதிரி தெரிஞ்சுது. நானும் கீழே கமெண்ட்டில் பார்த்தேன், ஒரு சிலர் அதையும் நோட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நமக்கு தோணுது அவங்களுக்கு தோணியிருக்க போல அப்படின்னு சொல்லி அதை ஒரு கருத்தாக எடுத்துக்கிட்டேன். மற்றபடி எல்லாமே அதுதான். அவங்க வந்துட்டு நான் ஒரு பெய்டு கண்டென்ட்டு மைண்டடாக இல்லை, எனக்கு அமௌண்ட் விஷயத்தும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவங்க தான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் மாற்றி மாற்றி கோழி முட்டை விடுவோம்ல, அது மாதிரி பேசிக்கிட்டாங்க. நம்ம வந்து இதுக்கு மேலே அதில் உள்ளே போய் ஆராய்ஞ்செல்லாம் பார்க்க தேவையில்லை. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அசால்ட்டாக ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் அப்படிங்கிறாங்க. திடீர்னு சைனா போயிட்டு வந்தோம், பதினோரு லட்சம் செலவாச்சு, எட்டரை லட்சம் செலவாச்சு, அதுக்கான அமௌண்ட்டை தரணும். அப்புறம் ஷேர் ஹோல்டராக வேறு இருக்கேன், அதுக்கான அமௌண்ட்டும் எனக்கு தரணும். அப்புறம் சுதர்ஷன் முன் வைக்கிறாரு. ஒரு யூடியூப்லேருந்து அவ்வளோ காசு வருமா என்ன, ஒரு டெக் சேனல்லேருந்து நிறையா பெய்டு கண்டென்ட் பண்ணுறதுனால இது அவர் ஏமாந்தாரா இவர் ஏமாந்தாரா அப்படின்னு தெரியல. பார்க்குற வியூவர்ஸ் வந்து ஏமாறுறாங்கன்னு சொல்ல மாட்டேன். இது எந்த வகையில் நான் எடுத்துக்கிறேனே தெரில. நம்ம வாழ்க்கையை ஈக்குவல் பண்ணி தான் எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அசால்ட்டாக அந்த ஒரு அமௌண்ட்டை பற்றி பேசுகிறாங்க, பதினோரு லட்சம் எட்டு லட்சம் அப்படின்னு. ஆனால் நம்ம மைண்ட் செட் எப்படின்னா, ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சேலரி அதுலேயே இருக்கு இன்னும் நம்ம மைண்ட் செட்டு. நம்ம மைண்ட் எப்படி ரிச் ஆகிறது அப்படிங்கிறத அந்த ஒரு வீடியோவில் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே, இதுக்கப்புறம் வர்ற வீடியோக்களில் மேபி பார்க்க வாய்ப்பு இருக்குது, இல்லாட்டி க்ரைம் ரிலேட்டடாக வீடியோ பார்க்கலாம். இதோட முடிச்சுக்கலாம் அந்த வீடியோவை. யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு இந்த ஒரு வீடியோ கன்க்ளூஷனில் tech superstar பக்கம் தான் ஒரு வகையான நியாயம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இண்டிபெண்ட் கண்டென்ட் வேறு, இவங்க கார்ப்பரேட் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அரடா கிரியேட்டர்ஸையும் அவங்களையும். அப்புறம் நிறையா டெக் ரிலேட்டட் சேனல் அவரும் ரன் பண்ணுறாரு. ஏன்னா அதில் எவ்வளோ காசு வரும்னு அவருக்கும் தெரியும், அதனால் அவரும் ரன் பண்ணுறாரு. யார் அந்த முருகேசன் சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் அரடா கிரியேட்டர்ஸ் ஓனர் இருக்காங்கல்ல, அவரும் ரன் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க. ஓகே ஃபைன், நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கங்க. இதில் என்ன வகையான ஒரு கன்க்ளூஷன் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் அவங்க வீடியோ போட்டால் ஒரு நல்ல விஷயம் அதில் என்னென்னா, இதுக்கப்புறம் அந்த அரடா படப்பாளிகள் வந்துட்டு வீடியோ போட்டாலும் நாங்கள் வந்துட்டு ரிப்ளை வீடியோ போட மாட்டோம், அப் எங்களுக்கு நிறையா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம tech super star video tech super star இறுதியில் ஒரு வார்த்தையை முன் வச்சுட்டாரு. நல்ல விஷயம். அதுக்கப்புறம் திருட்டுப்பட்டம் கட்டினாங்க பார்த்தீங்களா, இவர் வந்துட்டு தெரிச்சு ஓடிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தன்னோட கருத்தை முன் வச்சார். வீடியோ ஆடியோ கால் ரெக்கார்ட்லாம் நான் அப்படியே பிஎஸ்பிக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒர்க் பண்ணுறவர் வந்துட்டு கிருஷ்ணன் அப்படின்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவரும் சொல்லிட்டாரு. இப்போதைக்கு அந்த குற்ற பார்வையிலிருந்து விலகி ஒரு நல்ல பார்வையில் இருக்காங்க டெக் tech superstar. அவங்களோட சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து அரடா அரடா படைப்பாளிகள் வீடியோ போடுற வரைக்கும், சாரி வீடியோ போட்ட பிறகு இங்கே டெக் சூப்பர் ஸ்டாரில் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. நானும் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன், ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இவங்க ஒரு ரிப்ளை வீடியோ ஒரு ஒரு மணி நேரம் போடவும் அதோட நோக்கம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு ஆப்போசிட்டாக வீடியோ போடணும்னு போடல, நீங்கள் வந்து எங்களுக்கு திருட்டுப்பட்டை கட்டிட்டீங்க, அதை வந்து நாங்கள் முன் வச்சு நாங்கள் திருடர்கள் இல்லை அப்படி நிரூபிக்க தான் இந்த ஒரு வீடியோ. நாங்கள் ஸ்டார்டிங் போட்ட வீடியோவில் வந்து எதை பற்றி சொல்லியிருக்க மாட்டோம், அவங்க ஒரு நோட் பண்ணியிருக்க மாட்டோம், ஒரே ஒரு தடவை தான் அவர் பேரையும் சொல்லியிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சுதர்ஷன் சொல்லியிருப்பார். அதாவது அந்த அரடா படைப்பாளிகளை அந்த ரெண்டு பேர் பேரை சொல்லியிருப்போம் அப்படின்ற மாதிரி சுதர்ஷன் சொல்லியிருப்பார். ஓகே, நல்ல விஷயந்தான். எங்கள் மேலே வச்சிருந்த அந்த திருட்டு பட்டத்தை அழிக்கிறதுக்காக இந்த ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு லாஸ்ட்டில் இதுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி வேலை வேணால் பார்க்கட்டும், எந்த மாதிரி கண்டென்ட் வேணால் போடட்டும், எங்கள் ரிப்ளை பண்ணுற மாதிரி எந்த வீடியோ வேணால் போடட்டும், ஆனால் நாங்கள் வந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ் எதுவும் கொடுக்க மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு நிறையா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வீடியோ போட போயிட்டாங்க. ஒரு ரெண்டு நாள் கிட்ட ஆச்சு, ஷார்ட்ஸ் வீடியோ இவங்க ரெகுலராக வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதோட அந்த பிரச்சனை முடிஞ்சு அப்படின்னு நினைக்கிறேன். என்கிட்ட இருந்து இதுதான் என்னுடைய கருத்து இப்போதைக்கு வந்துட்டு tech superstar ஓகே. ஆனால் அந்த கிராஷ் பண்ணுறதை மட்டும், அந்த சாஃப்ட்வேரை கிராஷ் பண்ணி விட்டதுக்கு மட்டும் கொஞ்சம் பிளாக் மார்க்காக தான் எனக்கு தெரியுது. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அவங்களுக்கான அமௌண்ட் அவங்க கிடைக்குமா அப்படின்னு பொறுத்து இருந்தாலும் பார்க்க தேவையில்லை. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, கிட்டத்தட்ட மூணு வீடியோ சேர்த்து இதை வரணும். ஒருவேளை உங்களுக்கு என்னோட ப்ரீவியஸ் வீடியோ அந்த ரெண்டு வீடியோ பார்த்துட்டு என்னோட கருத்து என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பார்ட் ஒன்னாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எனக்கு தெரிஞ்ச இந்த ரெண்டு வீடியோவும் அவ்வளோ முக்கியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். This is Krish thoughts Tamil channel. Bye bye.